ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வண்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக Honda city 2001 model, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட். எக்ஸ்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் ஒரு சின்ன பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. ஒரு டயர் பாயிண்ட் ஆவரேஜாக உங்களுக்கு 50% இருக்கும். நாலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல்லாக ரீபெயிண்ட் வண்டி தான். ஏன்னா 2001இல் வண்டி ஃபுல்லாக ரீபெயிண்ட் வண்டி தான். ஆனால் பாடி குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. லெஃப்ட் சைடு பார்த்துட்டு லெஃப்ட் சைடு அவுட்லுக்கு பார்த்துங்க. உங்களுக்கு மேஜராக அடி டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் இருக்காது. சும்மா மைனர் ஸ்க்ராச்சஸ், மைனர் டென்ட் மட்டும் இருக்கும். டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஓவரால் ஒரு 50% இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டோர் லாக்குன்னு உடஞ்சிருக்கு. லெஃப்ட் சைட் ஃப்ரண்ட் டோரில் டோர் லாக் உடஞ்சிருக்கு. இது மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். பட் இதில் வந்து ரெண்டு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது, ரெண்டு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இல்லை. இன்டீரியர் பாருங்கள். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட். இது ரியர் சீட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓட்டி பழகிறதுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 89,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வெறும் 89,000 ரூபா. 2001 மாடல், ரெண்டு ஓனர். உங்களுக்கு 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்க வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு இன்சூரன்ஸ் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இதோட வண்டி நம்பர் TN 01 S 7990. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2001, ரெண்டு ஓனர். ப்ரைஸு ஜஸ்ட்டு வெறும் 89,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸை கொடுத்துர்லாங்க. அதுக்கீழே பார்கெயின் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு கஸ்டமர் இப்போயே சொல்லிடுறேன் நான். இதே நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்களா, 50,000 ரூபா லோன் கிடைக்கும் உங்களுக்கு. 50,000. அதாவது நீங்கள் வந்து ஒரு 39,000 ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். 50,000 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் திருப்பூர் கஸ்டமருக்கு.